என்னுள்ளே என்னை கண்டவள் யார் என்று என்னை காணச் செய்தாள். கேளாமல் நெஞ்சை கொய்தவள் சிற்பம் செய்து கையில் தந்தாள். யுகம் யுகம் காண முகமிது போதும், புகழிடம் இன்றி உந்தன் நெஞ்சம் மட்டும்
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. Last month one week ஹாலிடேஸ்க்கு அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அப்போ எடுத்தது தான் இந்த வீடியோ. எங்களை இங்கே ட்ராப் பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் நேரமாக இவர் ஊருக்கு கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டார். இவர் கிளம்புற மாதிரி இருந்தாலும் நாங்கள் ரிட்டன் ஊருக்கு வர மாதிரி இருந்தாலும் மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்லாம் கிளம்பிடுவோம். அப்போ தான் இங்கே வந்து அவர் ஷாப்புக்கு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். காலையில் ஒரு டீ குடிச்சிட்டு அப்புறம் சாமி கும்பிட்டு இவர் கிளம்பிட்டார். அவர் கிளம்புனதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸாக இந்த தோட்டத்தையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அம்மா வீட்டு தோட்டத்தில் இந்த கனகாமர செடி தான் புது வரவு. இது பாப்பா பர்த்டேக்கு நெட்டு வச்சது. ரொம்ப நாளாக பூ பூக்கலையேன்னு பார்த்துட்டே இருந்தோம். இப்போ தான் பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த குட்டி செடியும் பாப்பா பர்த்டேக்கு தான் நெட்டு வச்சது. அது மஞ்சள் ரோஸு.
வந்தாளே. பூக்களே சற்று ஓய்வெடுங்கள், அவள் வந்து விட்டாள், அவள் வந்து விட்டாள்.
அப்புறம் நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு இருந்தேன். அங்கே வந்து நாங்கள் டெய்லி நியூஸ் பேப்பர் வாங்குறதில்ல, வாங்கினாலும் படிக்க டைம் இருக்காதுன்னு சொல்லி வாங்குறதில்ல. வீக்லி ஒன்ஸ் வாங்குவோம், அதுவும் சம்டைம்ஸ் மறந்துடுவோம். ஸோ இங்கே வந்தாவே புக்ஸு நியூஸ் பேப்பர்லாம் படிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். இது வந்து இன்றைக்கி சமையலுக்கான காய்கறி. வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே மளிகை கடை. ஸோ அன்னன்னைக்கு தேவையான காய்கறி காலையில் ஃப்ரெஷ்ஷாக போய் அம்மா வாங்கிட்டு வந்துடுவாங்க. அம்மாவோட ஃப்ரிட்ஜு பார்த்தோன்னா இப்படி தான் இருக்கும். உள்ளே அதிகமான திங்ஸ் வந்து எதுவுமே இருக்காது. இதில் மெயினாக பார்த்தோன்னா பால், அப்புறம் ஏதாவது ஸ்வீட்ஸ் எப்போயாவது இருந்துச்சுன்னா வைப்பாங்க. அப்புறம் மாவு, அப்புறம் பூ வைப்பாங்க. நிறையா இடம் ஃப்ரீயாக இருக்குது இல்லையா? எப்போவுமே இப்படி தான் இருக்கும். எனக்கே பார்க்குறதுக்கு ஆசையாக இருக்கும். இந்த வெஜ்ஜு ஏரியாலெல்லாம் நான் காய்கறி வச்சு பார்த்ததே இல்லை. எப்போவுமே இப்படி தான் காலியாகவே தான் இருக்கும். இந்த சைட் டோரில் பார்த்தோன்னா ரொம்ப ரேராக யூஸ் பண்ணக்கூடிய இந்த மல்லிகை சாமான பொருட்கள் தான் இருக்கும். அதாவது எப்போயாவது பலகாரம் சுடுவோம்ல, கடல மாவு, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, அந்த மாதிரி சாஸு அந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. இந்த அழகான inner and outer side Whirlpool fridge எனக்கு ரொம்ப பிடிச்சனால ஷேர் பண்ணேன். இந்த மாதிரிலாம் மெயின்டைன் பண்ணணும்னு எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் நம்மளால் முடிய மாட்டேங்குது. ஃப்ரூட்ஸு சாப்பிட்டே ஒரு ஒன் இயர் பக்கம் இருக்கும். கிருத்திக்கு ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டா கோல்டு வந்துடும்னு சொல்லிட்டு நாங்களும் சாப்பிடாமையே அவாய்ட் பண்ணிட்டு வந்துருந்தோம். வாங்குறதே இல்லை. அவனுக்கு லைட்டாக கோல்டு வந்துச்சுனாவே நான் ஸ்டாப்பாக இரும்பிகிட்டே இருப்பான். அப்புறம் ஹாஸ்பிட்டல் போனால் தான் சரியாகும். அதனால் அவனுக்காகவே நாங்களும் சாப்பிடாமையே இருந்தோம். இப்போ வந்து எக்ஸாமும் முடிஞ்சிருச்சு, சம்மரும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால் இனிமேல் கோல்டு வந்தாலும் பரவாயில்ல, ஹாஸ்பிட்டல் போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஃப்ரூட்ஸ் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே ஃப்ரூட் சாலட் மட்டும் சாப்பிட்டுக்கலான்னு சொல்லி வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஆனால் நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெடி ஆகிட்டு வந்து சாப்பிட்றதுக்குள்ளே இங்கெல்லாம் காலி பண்ணிவிடுவாங்களாட்டிருக்கு. எல்லாம் வரிசையாக பங்குக்கு வந்துட்டாங்க. கிருத்திக்கும் பாப்பாக்கும் ரெண்டு பேத்துக்குமே ஃப்ரூட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அவங்களும் ரொம்ப நாள் கழித்து பார்க்கறனால ரொம்ப ஆர்வத்தோடு வேணும்னு கேட்டாங்க.
மமக்கா.
உனக்கு சாப்பிட தெரியாதேம்மா.
பாப்பா வந்து பனானாவும் ஆப்பிளும் கொஞ்சம் சாப்பிடுவா. மற்ற ஃப்ரூட்ஸ்லாம் அவளுக்கு சாப்பிட தெரியாது, கடிச்சிட்டு அப்படியே போட்டுருவா. நான் வந்து ரெடி ஆகிட்டு சாமி கும்பிட்டு ஃப்ரூட்ஸ்லாம் ரெடி பண்ண வந்துட்டேன். இப்போ நம்ம டென்த்து படிக்கும்போது டிவி பார்க்காம அவுட்டிங் எங்கேயும் போகாமல் எவ்வளோ கண்ட்ரோலாக இருப்போம் இல்லையா, அதுவே அந்த டென்த்து ஹாலிடேஸில் இந்த ஒன் இயரில் என்னெல்லாம் மிஸ் பண்ணமோ அது எல்லாமே அனுபவிக்கணும், என்ஜாய் பண்ணணும்னு நினைப்போம்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு இந்த ஃப்ரூட்ஸு சாப்பிட்ணுன்ட்டு. இந்த மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிட்டா அப்பாடா இந்த நேரம் ஹெல்த்தியாக சாப்பிட்டோம் அப்படின்னு மனசில் ஒரு திருப்தி, ஒரு சந்தோஷம். இந்த மாதிரி நீங்களும் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது வந்து ஆப்பத்துக்கு அம்மா அரிசி ஊற வச்சாங்க. பச்சரிசி ஒரு டம்ளர், அப்புறம் இட்லி அரிசி ஒரு டம்ளர். இந்த டம்ளரோட அளவு வந்து இரநூறு கிராம் அளவு இருக்கும். அதே டம்ளரில் கால் டம்ளர் உளுத்தம்பருப்பு. இதெல்லாம் தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு டு ஆறு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். அடுத்தது இது வந்து வெயிலுக்கான குளு குளு கம்மஞ்சோறு ரெசிபி. இதுக்கு வந்து ரெண்டு டம்ளர் சுத்தமான கம்பு வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை வந்து தண்ணி ஊற்றாமல் பவுட்ரு மாதிரி நல்லா நைஸாக அரைச்செடுத்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து வேக வச்சுக்க போகிறோம். ஒரு டம்ளர் கம்புக்கு மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்க போகிறோம். ரெண்டு டம்ளர் கம்பு வந்து நம்ம அரைச்சிருக்கோம். அதுக்கு ஆறு டம்ளர் தண்ணி இந்த குக்கரில் சேர்த்துட்டு அதை கொதிக்க வச்சுக்கலாம். இந்த கம்பு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தண்ணியில் சேர்த்துட்டு இன்னொரு கையில் கைவிடாமல் கலந்துகிட்டே இருக்கணும். ஒட்டுக்கா கம்பு சேர்த்துட்டோம்னா கட்டி பிடிச்சிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது சேர்த்துனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கன்சிஸ்டன்சி கெட்டியாக ஆரம்பிக்கும். கட்டி வராத மாதிரி கைவிடாமல் கலந்துட்டே இருங்க. கொஞ்சம் கெட்டியானதும் குக்கர் மூடி வச்சிடலாம். ஒரு விசில் வர மாதிரி இருக்கும்போதே குறைச்சி வச்சு ஒரு டென் மினிட்ஸ் கழித்து ஆஃப் பண்ணிடலாம். விசில் போனதுக்கப்புறம் கம்பு நல்லா வெந்திருக்கும். இது எல்லாமே நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாம். எதுவும் ஹீட்லாம் பண்ணல, சும்மா தான் மூடி வச்சுருக்கோம். தானாகவே கொஞ்சம் நேரத்தில் ஆறிடும். கை பொறுக்கிற சூடு வந்ததும் உருண்டை பிடிச்சிக்கலாம். அதை ஆறுறதுக்குள்ளே ஆப்பத்துக்கு காலையிலேயே அரிசி ஊற வச்சுருந்தோம். ஈவினிங் ஒரு செவன் ஓ கிளாக் மேலே கிரைண்டரில் போட்டுக்கிறேன். அரிசி கம்மியாக இருக்கிறனால சீக்கிரமாக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே மஞ்சிரும். நல்லா நைஸாக மஞ்சிருச்சு. இதை ஒரு பவுலில் வலிச்சு வச்சுக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நான் பிறந்ததுலேருந்தே இந்த கிரைண்டர் தான் அம்மா யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு இதுதான் கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு எப்பயாச்சும் ரிப்பேர் ஆச்சுனாலும் ரொம்ப ரேராக தான் ரிப்பேர் ஆகும். அப்படி இருந்தாலும் இதையே ரெடி பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இதை அப்படியே மூடி வச்சு வெளியே வச்சிடலாம் நைட் ஃபுல்லாக. கம்பு வந்து நல்லாவே ஆறிடுச்சு. இதை வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இதை வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். இன்னொரு பெரிய பாத்திரத்தில் குடிக்கிற தண்ணி பாதி அளவுக்கு பிடிச்சிக்கலாம். இந்த உருண்டைகள்லாம் எடுத்து அந்த தண்ணியில் போட்டுக்கலாம். இப்போ நைட்டே உருண்டை பிடிச்சி வச்சுக்கிறோம். அடுத்த நாள் மத்தியானம் வரைக்கும் வெளியே தான் இருக்க போகுது. அடுத்த நாள் லஞ்சுக்கு இந்த கம்பு உருண்டைகள் போட்டு இந்த புளிச்ச தண்ணியும் ஊற்றி தயிர் ஊற்றி நம்ம கரைச்சி குடிக்கும்போது இந்த வெயிலுக்கு அவ்வளோ குளு குளுன்னு சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஏதோ அடி பிடிக்கவே இல்லை. ரெண்டு டம்ளர் கம்புக்கு எட்டு உருண்டைகள் வந்திருக்கு. இதை வந்து நம்ம ரெண்டு மூணு தடவை வரைக்கும் நம்ம கரைச்சி குடிக்கலாம்.
இது அடுத்த நாள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஆப்பம் தேங்காய் பால். நம்ம எடுத்து வச்ச ஆப்ப மாவில் அதுக்கு தேவையான அளவு தூளுப்பு, ஒரு பிஞ்ச் அளவு சோடா உப்பு, வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி மாதிரி கரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கணும். தோசை மாவை விட கொஞ்சம் லிக்விடாக இருக்கணும். இந்த மாவு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அதுக்குள்ளே பொடிக்கு ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் பால்னாவே அம்மா இந்த மாதிரி ஸ்பெஷலாக ஒரு பொடி ரெடி பண்ணுவாங்க. இது போடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். பொட்டுக்கடலை நூறு கிராம், எள்ளு ஐம்பது கிராம். இதை தனித்தனியாக பாண்டில் வறுத்துட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சுகர் சேர்த்து பவுட்ரு பண்ணிக்கலாம். ஏன்னா தேங்காய் பால் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கிட்டாலும் இந்த பவுட்ரு போடுறனால டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், அந்த ஸ்வீட்னஸ் டேஸ்ட்டு. தேங்காய் கூடவே ஏலக்காய் சுகர்லாம் சேர்த்து தேங்காய் பால் ரெடி பண்ணியாச்சு. எங்ககிட்ட ஆப்பக்கடாய் இல்லை, அதனால் எப்போவுமே இந்த மாதிரி தோசைக்கல்ல தான் நாங்கள் ஆப்பம் சுடுவோம். உங்ககிட்டயே ஒரு வேளை கடாய் இல்லைன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு ஊற்றிட்டு சென்டரில் தேய்க்கக்கூடாது, ஓரத்தில் மட்டும் லைட்டாக தேய்ச்சிக்கலாம். அப்போ தான் ஆப்பக்கடாயில் இருக்க மாதிரி சென்டரில் வந்து நல்லா மெது மெதுன்னு சாஃப்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த பொடி போட்டு அதுக்கு மேலே தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே நாள் லஞ்ச் அன்னைக்கு கம்மஞ்சோறு. எனக்கு இந்த கம்பு உருண்டை விட இந்த தண்ணி தான் ரொம்ப பிடிக்கும். இது ஒரு டம்ளர் எடுத்து அதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு சும்மாவே குடிக்கலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு உருண்டை எடுத்து கரைச்சோன்னா மூணு டம்ளர் வரும். ஒருத்தருக்கு தாராளமாக போதும். சம்மர் வந்துட்டாவே அம்மா அடிக்கடி இதை செய்வாங்க. இது ஈரோடு ஸ்பெஷல்னு கூட சொல்லலாம். கம்பு உருண்டையை நல்லா கையிலேயே பிசைஞ்சிட்டு உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கம்பு உருண்டையை ஊற வச்சு அந்த தண்ணியவே யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்லேருந்தே நம்ம உப்பு சேர்த்துல, இதுக்கு தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்துட்டு மூணு உருண்டைக்கு கால் லிட்டர் தயிருக்கு கொஞ்சம் கம்மியாக தயிர் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்துடலாம். இதுக்கு வந்து மோரும் சேர்த்துக்கலாம், ஆனால் மோரை விட தயிர் சூப்பராக இருக்கும். ஸ்கூலிங் டேஸில் ஆனுவல் எக்ஸாம் அப்போது ஹாஃப் டே வைப்பாங்க, அப்புறம் ஹாலிடேஸ் வரும். அந்த மாதிரி டைமில் லஞ்சு வீட்டில் சாப்பிடும்போது இந்த மாதிரி கம்மஞ்சோறு தான் கரைச்சி கொடுப்பாங்க. அப்போல்லாம் எனக்கு இது அந்தளவுக்கு பிடிக்காது. இப்போ தான் இது வெயிலுக்கு எவ்வளோ ஒரு அருமையான உணவு அப்படின்னு இதோட அருமையை தெரியுது. மீதி இருக்கிற உருண்டைகளை அந்த தண்ணியோடவே நீங்கள் அப்படியே க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்போ தேவைப்பட்டாலும் அப்பப்போ எடுத்து ரெண்டு உருண்டைகளை கரைச்சி நீங்கள் குடிச்சிக்கலாம். ஒன் வீக் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா கூட நம்ம எடுத்து கரைச்சிக்கலாம். இதுக்கு காம்பினேஷன் ஊறுகாய் வச்சு குடித்தோன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு இன்னொரு சூப்பரான விலாகில் பார்க்கலாம். Thank you, bye bye.